சிவாய நம்ம திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டம் துடையூருங்கிற ஊருக்கு பக்கத்துல பாண்டியபுரம் கிராமத்தின் வேப்ப மரத்தின் வேர்களுக்கிடையே ஒரு சிவலிங்கம் பல நூறு ஆண்டுகளா சிக்கி இருந்ததை 5 சிறுவர்கள் மட்டும் இந்த சிவலிங்க பானத்தை எடுத்து வெளியில் வச்ச வீடியோவை கோவை அரண்பணி அறக்கட்டளைக்கு சில நாட்களுக்கு முன்னாடி பகிர்ந்திருந்தாங்க. இந்த அடிப்படையில நேரில் போய் பார்த்தா காவிரியின் கிளை வாய்க்கால் கரையில தான் அந்த ஊரும் ஆலயமும் அமைஞ்சிருந்தது. பாண்டியபுரம் ஊர்ல மிகப்பெரிய அளவிலான அந்த சிவன் கோவில் இந்த இடத்துல பெரிய அளவில் இருந்ததா ஒரு செவி வழி செய்தி ஊர் பெரியவங்க சொல்றாங்க. புதித ஆவுடை மற்றும் நந்தி வரவழைக்கப்பட்டு பீடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தமிழ் முறைப்படி வேள்வி செய்து திருமுறைகளில் கயிறு சாட்டி கற்பகநாதருடனாகிய சௌந்தரநாயகி எனும் திருநாமமிட்டு ஊர் பொதுமக்களுக்கு வழிபட புத்தகங்கள் வழங்கப்பட்டு ஊர் பொதுமக்கள் கையில கோவிலை ஒப்படைச்சிட்டோம்.
அதிக மழை பெஞ்சதால அடுத்த நாள் சுவாமிக்கு மேற்கூரை அமைச்சும் கொடுத்துட்டோம். சிவபுண்ணியம் சேர்க்கும் இது போன்ற திருப்பணியில் நீங்களும் இணைஞ்சிக்க விரும்பினா பிளே ஸ்டோரில் அரண்பணிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி மாதம் 100 ரூபாய் மட்டும் செலுத்துங்க. 100 ரூபாயில் 100 சிவாலயங்கள் திருப்பணி பண்ணலாம்.